ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th ஸ்டாண்டர்டில் இயல் 2ல் உள்ள சிறகின் ஓசை அந்த பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அந்த பாடத்தை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் பறவைகளை பற்றின பாடம். சரியா? அதில் பார்த்தீங்கன்னா பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றன. அவைகள் பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்று அழைக்கிறோம். தர கொஸ்டின் இருக்க பாருங்க, இதுக்கு பாருங்க வலசை போதல் அப்படின்னு இருக்கணும். நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போதல் போகின்றன. இது ஒரு கொஸ்டின். ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படி பேக் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு பலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன. எவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன பார்த்தீங்கன்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு பலம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசைகள் போகின்றன. ஸோ இதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, பறவைகள் எப்படி வலசை போதல் போகுது அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே பறக்கின்றன. சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவைகள் இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகளை பயன்படுத்துகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா வலசை போதலின் பறவையில் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, ஏன்னா பறவைகள் வந்து ரொம்ப தூரம் பறக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துனா, தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். இப்போ ஸோ இந்த மூணு தான் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை போதல் வருவதை பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்தி முத்த புலவர் பார்த்தீங்கன்னா நாராய் நாராய் செங்காய் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். ஸோ அந்த நாராய் நாராய் செங்காய் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டால் சத்திமுத்த புலவர். சப்போஸ் சத்திமுத்த புலவர் எழுதிய பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாராய் நாராய் செங்காய் நாராய் அப்படின்னு மாற்றி கூட கேட்கலாம். சரியா? அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீராயின் பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் எழுதினது தென் திசை குமரி ஆடி வடதிசை எகுவீராயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை போதல் செய்தியை குறிப்பிடுகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சத்திமுத்த புலவர், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்காய் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலேருந்து எந்த பறவை வருது அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை செங்கால் நாரை எந்த நாட்டிலிருந்து வருது அப்படின்னு கூட கேட்கலாம். வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக திகழ்கிறது தமிழ்நாடு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தெரிந்து கொள்வோம் இதில் இருக்கு பாருங்க. கப்பற் பறவை சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பற் பறவை, ஃப்ரைட் பேர்டு. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல், கூழைக்கிடா, கடல் கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. சரியா? இது பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை பார்த்தீங்கன்னா கூழைக்கிடான்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். அது கடல் கொள்ளை பறவை அப்படின்னு அழைக்கப்படுது, கப்பற் பறவை அப்படின்னு அழைக்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் தரையிறங்காமல் பறக்குமா. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எதுனா சிட்டுக்குருவி. அது உங்களுக்கே தெரியும். தற்போது அதிகமாக அழிந்து வர்றது சிட்டுக்குருவி. உருவத்தில் சிறிய பழுப்பு நிற பறவையை பார்த்த உடனே ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியும். ஆண்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் பகுதியின் தொண்டை பகுதி பார்த்திங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி கூடு வாட்டி வாழும் பறவை இனத்தை சேர்ந்தது. சிட்டுக்குருவி பார்த்திங்கன்னா கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சேர்ந்தது. சரியா? கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். 14 நாள்கள் அடை காக்கும். 15ஆம் நாளில் குஞ்சு பொரிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின். சரியா? எப்போ குஞ்சு பொரிக்கும், எப்போ அடை காக்கும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா கூடு கட்டிய பின் 3 முதல் 6 நாட்கள் வரை முட்டைகள் இடும். சரியா? 14 நாட்கள் வரை அடை காக்கும். 15ஆம் நாளில் பார்த்தீங்கன்னா முட்டையிடும். சரியா? துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. ஸோ இது கூட பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தானியங்கள், புழுப்பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள் போன்றவை சிட்டுக்குருவிகளின் உணவாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவிகள் குஞ்சுகள் பெரும்பாலும் புழுப்பூச்சிகளை உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழுப்பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பார்த்திங்கன்னா 10 முதல் 13 ஆண்டுகள். சரியா? சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, ஆனாலும் வேகமாக பறக்கும். அதனால்தான் விரைவாக செயல்பட்டவனை சிட்டாய் பறந்து சென்று விட்டான் அப்படின்னு கூறுகிறோம். ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். அடுத்தது சிட்டுக்குருவி அழிவுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சென்ட்ரலாக உள்ளது தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவின் பறவை மனிதர், இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். சரியா? இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னு கேட்கலாம். இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகள் பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். இந்தியாவில் பறவை மனிதர் என அழைக்கப்படுகிறார். சரியா? பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தம் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்னும் பெயரிட்டுள்ளார். த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு யாருன்னா சலீம் அலி. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாரதியார் பாடினார். இதை யார் பாடினது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். அதனால் யார்? பாரதியார். சரியா? அடுத்து சமைப்பதற்கு தன் மனைவியின் வைத்திருந்த சிறிதளவு அரிசியையும் முற்றத்தில் இட்டு சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடனே போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தாராம் இவர். ஸோ இது கூட கேட்கலாம். அந்த சிட்டுக்குருவிக்கு தானியத்தை போட்டுட்டு பட்டினியாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதியார். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்கிறார் பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி. ஸோ இது கூட உங்களுக்கு கேட்கலாம். சரியா? இது யார் சொன்னது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை என்ன பார்த்தீங்கன்னா ஆர்டிகாலா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பறவையை பற்றிய படிப்புக்கு ஆர்னத்தாலஜி என்று பெயர். உலக சிட்டுக்குருவி நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 20. சரியா? அடுத்த தட்ப வெப்பம் என்னும் சொல்லி பிரித்து எழுதுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்பம் ப்ளஸ் வெப்பம் தட்ப வெப்பம். அடுத்த வேதி உரங்கள் என்னும் சொல்லி பிரித்து எழுதுக. வேதி ப்ளஸ் உரங்கள் வேதி உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வழி ப்ளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வழித்தடம். அடுத்தது சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பறவை. சரியா? பறவைகள் வலசை போதல் பற்றி பாடியவர் சத்திமுத்த புலவர். தமிழ் புலவர்னு கேட்டிங்கன்னா சத்திமுத்த புலவர். சரியா? பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர்னா வலசை போதல். இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி, டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களில் ஒன்று தட்பவெப்பநிலை மாற்றம். சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியானது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. தமிழகத்தில் வலசை பறவைகளின் வருகை தற்போது குறைந்துள்ளது. சரியா? மரங்களை வளர்த்து டேஸை காப்போம். மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். டேஸ் உரங்களை தவிர்த்து நில வளம் காப்போம். செயற்கை. சரியா? இது பார்த்தீங்கன்னா அந்த இது முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதில் உள்ள இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.